வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். பங்குனி மாதத்தின் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாமல் வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல பணம் சார்ந்த பிரச்சனையில இருக்கிறவங்க, குடும்பத்துல அடிக்கடி சண்டையா இருக்கு, ஏவல் பில்லி சூனியம் இத மாதிரி ஏதாவது தீய சக்திகளின் தாக்கம் இருக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்கிறவங்க சுக்கிர ஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பதுக்குள் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள், ஒரு கிண்ணத்துல பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஏழு அண்ணாச்சி பூ, ஏழு சுருள்பட்டை, ஏழு ஐந்து ரூபாய் நாணயங்கள், ஏழு பிரியாணி இலை. நடுவில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சந்தனத்தூள். சந்தன வெள்ளையா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை சந்தனத்தை தூள் மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் இல்லையா, இதே மாதிரி வைக்கணும். எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் கிண்ணத்துல வைக்கக்கூடாது. எல்லாமே கரெக்டாக கவுண்ட் பண்ணி ஏழு ஏழு வைங்க. உடஞ்சு நொறுங்கி அதை மாதிரி அண்ணாச்சி பூலெல்லாம் ஏதாவது ஒரு கிளை உடஞ்ச மாதிரி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பரிகாரத்தை சுக்கிரை ஹோரை நேரத்தில் நீங்கள் செய்யும்போது வாராகி தேவிக்கு வாராகி தேவியோட சிலையோ அல்லது படமோ அல்லது தீப வழிபாடோ செஞ்சீங்க அப்படின்னா வாராகி தேவிக்கு முன்னாடி பனங்கருப்பட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஒரு சிறிய கிண்ணத்துல போட்டு கொண்டு வந்து வச்சு தீபம் ஏற்றி வச்சிருங்க. சுக்கிர ஹோரை நேரத்துல இந்த பொருட்களை உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கும் போது பணம் சார்ந்த பிரச்சனை நீங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டாகும். எந்த ஒரு பரிகாரத்தையுமே நம்ம செய்யும் போது முழு முயற்சியோடு முழு நம்பிக்கையோடு செய்யணும். இதை ஏன் செய்யறோம், இது செஞ்சா நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களிடத்துல எதிர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகமாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன செய்தாலும், எத்தனை திரை மந்திரம் ஜபித்தாலும் சரி, எத்தனை மணி நேரம் அந்த வீட்டுல தீபம் எரிந்தாலும் சரி, நேர்மறை ஆற்றல் சக்தியானது வராது. நல்ல விஷயங்கள் நடக்காம காரிய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு பிரியாணி இலை, சுருள்பட்டை, அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அரிசியை தனியா கொண்டு போய் உங்க வீட்டு அரிசி பாத்திரத்துல போட்டு வச்சிருங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மற்ற பொருட்களை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி பூஜை அறையில வச்சுட்டு மறுநாள் காலை எழுந்த பிறகு அதையெல்லாம் பவுடர் பண்ணி சாம்பிராணியோட கலந்து நீங்கள் எப்பெல்லாம் தூபம் போடுறீங்களோ அப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு சகோதரிகள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இங்கே தூபம் யூஸ் பண்ண முடியாதுங்க, புகை நிறையா வந்துச்சுன்னா எங்களது வீடுகளில் அலாரம் சவுண்டு கொடுத்துரும், அது கம்ப்ளைண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பொருட்களை பொடி பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அதை தண்ணீர்ல கலந்து தினமும் உங்க வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. நிலைவாசல்ல தெளிச்சு விடுங்க, பூஜை அறை சுத்தி தெளிச்சு விடுங்க. நல்ல ஒரு ஆற்றல் சக்தி பெருகும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.